Oscar நாயகன் AR Rahman லண்டனில் உள்ள Trinity Laban இசைப்பள்ளியின் கௌரவ தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இது அவருக்கு கிடைத்த மற்றொரு பெருமையாக பார்க்கப்படுது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமான முதல் படத்திலேயே தேசிய விருதை தனதாக்கி கொண்ட இசைப்புயல் AR Rahman கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக தன்னுடைய மெய்மறக்க வைக்கும் இசையால் ரசிகர்கள் உள்ளங்களை சூறையாடி வராரு. சில இசையமைப்பாளர்கள் போடும் பாடல்கள் புதிதாக இருந்தாலும் இசை மற்றும் ராகம் ஏற்கனவே கேட்டது போன்ற ஒரு உணர்வை கொடுக்குது. இதற்கு ராஜாவின் இசையும் விதிவிலக்கல்ல. ஆனால் AR Rahman இசை மட்டும் ஏற்கனவே கேட்டிடாத ஒரு புது அனுபவத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல் இவருடைய பாடல்கள் பலருக்கும் ஒரு முறை கேட்டால் பிடிக்காது, கேட்க கேட்க தான் பிடிக்கும். இசையில் தொடர்ந்து பல சாதனைகளை செய்து வரும் AR Rahman தென்னிந்திய பிரபலங்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த ஆஸ்கார் விருதை வென்ற பெருமைக்குரியவர். ஹாலிவுட் படமான ஸ்லம் டாக் மில்லியனர் படத்தில் இடம்பெற்ற ஜெய்ஹோ பாடலுக்கு தான் ஒரிஜினல் பாடல் பிரிவில் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. திரையுலகை பொறுத்தவரை எந்த ஒரு கிசுகிசுவிலும் சிக்காத மிஸ்டர் பர்ஃபெக்டாக வலம் வந்து கொண்டிருந்த AR ரஹ்மானின் குடும்ப வாழ்க்கை சமீபத்தில் அதிகம் விவாதிக்கப்பட்ட ஒன்றாக மாறியிருக்கு. இதற்கான காரணம் 29 ஆண்டுகள் இசைப்புயலில் கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்து கொண்டும் அவருக்கு ஒரு சிறந்த மனைவியாகவும் அவரின் குழந்தைகளுக்கு தாயாகவும் இருந்த சாய்ரா பானு விவாகரத்து பெற்று பிரிவதாக அறிவிச்சிருக்காங்க. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. அதே போல் AR Rahman நற்பெயரை கெடுக்கும் விதத்தில் சிலர் அவரை மோசமாக சித்தரித்த நிலையில் இதற்கு சாய்ரா பானு தன்னுடைய கணவர் கண்ணியமானவர், என்னுடைய உடல்நிலை காரணமாகவே அவரை விட்டு பிரிவதாக தெரிவித்தேன். தன்னுடைய மனதில் பல கஷ்டங்கள் இருந்தாலும் அதனை வெளியே காட்டிக்கொள்ளாமல் மக்களை மகிழ்விக்க தன்னுடைய இசைப்பணியை தன்னுடைய மனதில் பல கஷ்டங்கள் இருந்தாலும் அதனை வெளியே காட்டிக்கொள்ளாமல் மக்களை மகிழ்விப்பதற்காக தன்னுடைய இசைப்பணியை தொடர்ந்து செய்து வரும் AR ரஹ்மானுக்கு தற்போது முக்கிய பெருமை ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது இவர் இசை, நாடகம் மற்றும் சமகால நடனத்திற்கான கன்சர்வேட்டரியான ட்ரினிட்டி லாபனினுடைய கௌரவ தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இசை, நடனம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவை மனித வெளிப்பாட்டின் பரந்த தன்மையை ஆராய்வதற்கு முதன்மையான யுகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு AR Rahman அங்கே பேசியிருக்காரு. மேலும் இது குறித்து தெரிவித்துள்ள Trinity Laban, இன்று உலக அளவில் புகழ்பெற்ற இசையமைப்பாளர் AR ரஹ்மானை ட்ரினிட்டி லாபனின் கௌரவ தலைவராக அறிவிக்கும் பெருமை எங்களுக்கு கிடைச்சிருக்கு. AR ரஹ்மானுடனான எங்கள் ஒத்துழைப்பு 2008ஆம் ஆண்டு துவங்கியது. அவர் KM music கான்வென்ட்ரியில் நிறுவிய போதில் இருந்து தொடருது. இந்த ஆண்டு Trinity Laban முறைப்படி கூட்டு சேர்ந்திருக்கு. KMMC மாணவர்கள் தங்கள் படிப்பை சென்னைக்கோ லண்டனுக்கும் இடையில் பிரிக்கும் வாய்ப்பை வழங்குது. எல்லைகளை தாண்டி கருத்துக்கள் மற்றும் மரபுகளின் பரிமாற்றத்தை வளர்க்குது என தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.